ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் பித்தளை பாத்திரம்லாம் இருக்குது, இல்லை செம்பு பாத்திரம் இருக்குது அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே வந்து புள்ளியெல்லாம் விழுந்துடும். ஏன்னா தண்ணி வச்சுருக்கிறதால அது வந்து ஃபுல்லாகவே வந்து ரொம்ப கருப்பாயிடும். ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து கருப்பாயிடும். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் இந்த செம்பு பாத்திரத்தை தேய்ச்சி பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக வந்து 2 வாரம் கூட இந்த செம்பு பாத்திரத்தை நீங்கள் தொலைக்காமல் அப்படியே தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாம். கிச்சனில் வந்து நம்ம எப்போவுமே நிறக்கூட தண்ணி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நான் வீட்டில் வந்து செம்பு தவளையில் தண்ணி பிடிச்சி வச்சுப்பேன். அதில் வந்து சமைக்க ஆரம்பிச்சிருக்கேன். இந்த பாத்திரம் பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு வந்து எப்படி இருந்ததுன்னு பாருங்கள். இப்போது நான் அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் எடுத்திருக்கேன்னா மூணே மூணு தான். கல்லுப்பு, எலுமிச்சப்பழம், சபீனா, இது 3 தான் எடுத்திருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு வந்து எலுமிச்சப்பழத்தையும் உப்பையும் வச்சு நல்லா வந்து கை வலிக்காமல் தேய்ச்சா போதுங்க. அதை மட்டும் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சபீனா வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா புதுசாக வாங்கின செம்பு தவளை மாதிரியே ஆகிடுங்க. புதுசாக வாங்கின செம்பு தவளை மாதிரியே இருக்கும். வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ செம்பு பாத்திரம் இருந்தாலுமே நம்ம ஈஸியாக இந்த 3 இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சூப்பராக கழுவி எடுத்துடலாம். 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி கூட நீங்கள் கழுவலாங்க. எவ்வளோ பல பல பலன்னு இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பரான செம்பு தவளையாக மாறிடுச்சு. புது தவளை மாதிரியே இருக்குது. தேய்ச்சி முடித்து கழுவிட்டு ஆரோ வாட்டரோ இல்லை குழா தண்ணி இருந்தது அப்படின்னா நல்லா வந்து அதுலேயும் வந்து ரின்ஸ் பண்ணி எடுத்துருங்க. பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணியில் நல்லா தொடச்சிட்டிங்க, ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா 2 வாரம் கூட இந்த செம்பு தவளை புள்ளிலாம் விழாமல் நீட்டாக புது பாத்திரம் மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.